Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம வெண்ணிலா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம காவேரியும் விஜயும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் நம்ம விஜய் சொல்லி தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ராகினியும் அவங்களுக்கு நிறையவே ஏற்றி விடுறாங்க. அப்போ நம்ம வெண்ணிலா யோசிக்கிறாங்க, நம்ம மேலே பாசமும் நம்ம திரும்பி வருவோம் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கிறதுனால தானே அவர் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி அந்த பொண்ணு விஜயோட மனசை ஈர்த்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கணும். அந்த பொண்ணு கூட இருந்தால் தான் விஜய் சந்தோஷமாக இருப்பார். நம்ம இங்கே இருக்கக்கூடாது, அவங்க கிட்ட சொன்னால் அனுப்ப மாட்டாங்க, நம்மளாம் இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு அவங்க திங்ஸ்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கிற அந்த சமயத்தில் தான் காவேரி சாவியை கொடுக்க வராங்க. நல்ல வேளை திரும்பி வந்துட்டாங்க போல இருக்குது அப்படின்னு வெண்ணிலா நினைக்க, நான் சாவி கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம வெண்ணிலா, இல்லை நீங்கள் ஏன் போகணும், நான் தான் இங்கேருந்து போக வேண்டியது, நீங்கள் இருந்தால் மட்டும்தான் விஜய் சந்தோஷமாக இருப்பார். அதை அவர் பேசும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். நானும் அவரை காதலிச்சிருக்கேன், ஆனால் அவருக்கு எந்த வித சந்தோஷத்தையும் நான் கொடுத்ததில்லை. என் குடும்பத்தை தான் நான் பெருசாக நினச்சிருக்கேன். அதே தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க, விஜய் கூட நீங்கள் வாழணும், அதுக்கு நான் எந்த விதத்துலையும் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன் அப்படின்னு கிளம்புறாங்க. இதை நினச்சி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பட் காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.